சோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஆட்கள்னாலதான் இன்னைக்கு வந்துட்டு மொத்தமே கெட்டு போகுது இவங்க மாறி பண்றாங்க என்ன பண்றாங்க

can only பேச்சு பா என்ன என்ன சொல்றேம்மா நாம திருமம்மா யார் பச்ச பேசறோம் நாம திருமம்மா வந்து திருடலாம் ஆலோசனை கேக்குறோம் அட அதே மாதிரி சொல்ல எங்க அவ்ளோ நீ சொ எப்படி கேட்டாங்க மக்களே திருநங்கைகள் பிச்சை எடுக்கறதே தப்பு அதுல பிச்சை வந்து அடாவடித்தனமா கேக்குறது எனக்கு வந்து இப்படி கூட அப்படி கூட சொல்லி சி இன்னைக்கு நானும் இட வந்து கோயம்பேட்டு பஸ் ஸ்டாண்டு சரி ஓகே நம்ம நேட்டி சொல்லி ஒரு பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த டைம்ல தான் இந்த மாதிரி நடக்குது உங்களுக்கு நல்லாவே தெரியும் லயாவை பத்தி அண்ட் லயா வந்து திருநங்கைக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்காக எவ்ளோ ட்ரெஸ் எல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் சோ அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி துச்சமான ஒரு சில நபர்கள்னால இந்த மாதிரி விஷயங்கள்

ஆனா அவங்க கூட எவ்வளவு தூரம் எல்லாம் பேசி நான் பார்த்ததில்ல பட் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் அரசாங்கம் அவங்களுக்கான வேலைகள் ஏதாவது கொடுத்தாவது அவங்களுக்கு அந்த நிலைய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட் நன்றி ஏ ஆர் டேக்கிங் வீடியோ சோ நான் சொன்னேன் நாங்களே மீடியா பே